வணக்கம். ஸ்ரீ ராமஜெயம். இன்று பாலாவை பற்றி பார்க்க இருக்கிறோம். பாலா என்பவள் பாலா திரிபுரசுந்தரி என்ற நாமத்தை உடையவள். அது மட்டுமில்ல, அவளுக்கு வாழை என்ற திருநாமமும் உண்டு. வடநாட்டுகளில் அசோக சுந்தரியாக அவள் போற்றப்படுகிறாள். பாலா திரிபுரசுந்தரி ஒரு நாள் பண்டாசுரனை அவர்களின் புத்திரர்களை வதம் செய்கிறாள். பண்டாசுரன் அழிந்து விடுகிறான். பண்டாசுரன் புத்திரர்களும் அழிந்து விடுகிறார்கள். அவர்களின் புத்திரர்களை வதம் செய்கிறாள். பண்டாசுரன் அழிந்து விடுகிறான். பண்டாசுரன் புத்திரர்களும் அழிந்து விடுகிறார்கள். பாலா என்பவள் காலை சூரியன் போன்ற சிவந்த நிறத்தை கொண்டவளாம். எப்பொழுதும் கருணையை மழை பொழிந்து கொண்டிருப்பவளாம். ஒரு கையில் புத்தகத்தையும் மறு கையில் ஜெபமாலையும் மீதமுள்ள கைகளில் அருள் புரிகின்ற மாதிரி ஒரு தாமரையில் வீற்றிருப்பவர் தான் பாலாவுடைய உருவம். பாலா திரிபுரசுந்தரியின் மந்திரங்கள் அப்படின்னா திரியட்சி மந்திரம், சடாட்சரி மந்திரம், நவாட்சரி மந்திரம்னு மந்திரங்கள் இருக்குது. ஓம் ஐங்க்லீம் சௌ, ஓம் ஐங்க்லீம் சௌ, சௌ க்ளீம் ஐம், ஓம் ஐங்க்லீம் சௌ, சௌ க்ளீம் ஐம், ஐங்க்லீம் சௌ. இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். பாலாவோட காயத்ரி மந்திரம்னு பார்த்தா ஓம் பாலரூபாய வித்மகே சத நவ வர்ஷாய தீமகி தன்னோ பாலா பிரசோதயார் அப்படின்னு அவங்களுடைய காயத்ரி மந்திரையும் துதிக்கலாம். அந்த நவாட்சரி சடாட்சரி மந்திரத்திற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐ அப்படின்னா பிரம்மா சரஸ்வதி, அதாவது வாக் பீஜத்தை தரக்கூடியவர்கள். க்ளீம் அப்படின்னா விஷ்ணு லக்ஷ்மி காளி மன்மதன், காமராஜ பீஜம்னு பெயர். சௌ க்ளீம் அப்படின்னா சிவ பார்வதி முருகன், அதாவது சௌபாக்கியத்தை தரக்கூடியது. நமக்கு வாக் பீஜத்தையும் காமராஜ பீஜத்தையும் சௌபாக்கியத்தையும் தரவல்லதான் இந்த பாலா. மூன்றையும், அதாவது கல்வி, வீரம், செல்வம் அனைத்தையும் ஒருங்கே பெற்ற இந்த பாலாவை நம் வீட்டில் வழிபட்டு வந்தால் நமக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பாக்கியம், கல்வி, செல்வம் இதெல்லாம் வேண்டும் என்றால் பாலாவை அனுதினமும் துதித்தால் அவளுடைய அருள் நமக்கு எப்போதும் கிடைக்கும். பாலாவை 18 சித்தர்கள் தொழுது சிவனை அடைகின்றனர். பாலா ஒரு பாலமாக இருக்கிறார் சிவனை அடைவதற்காக. உலகத்தில் உள்ள அனைத்து சித்தர்களும் இந்த பாலாவை வணங்கினால்தான் அந்த சிவன் என்ற பரமாத்மாவை நம்மால் அடைய முடியும். அது மட்டுமல்ல, ஸ்ரீவித்தையில் பாலா ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறாள். பாலாவோட மந்திரங்கள் பல மந்திரங்கள் உள்ளன. அவையில் சில மந்திரங்களை இந்த காணொளியில் கொடுக்கப்பட்டிருக்கிறேன். அதை படித்து துதித்து அனுதினமும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.